ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு 38 size blouse cutting back part முடிச்சு இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து உங்களுக்கு எப்படி கட் பண்ண போறேன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். பாருங்க, இந்த கட் பண்ண பீஸை வந்து அப்படியே தலைக்கீழாக திருப்பி வச்சிருங்க. அப்புறம் இந்த பேக் சைடு பீஸை வந்து எங்கே பிளேஸ் பண்ண போறேன்னு பாருங்க. கிராஸாக வச்சா கிராஸ் கட்டிங், நேராக வச்சா நேர் கட்டிங். அதுக்கும் இதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். பாருங்க, இந்த வீடியோவை தள்ளி விடாம பாருங்க. எப்படி centre point crease line mark பண்ண போறேன்னு பாருங்க. இப்போ கீழ்ப்பக்கம் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா நீங்க கோடு போட்டுருங்க. அப்புறம் இந்த ஃப்ரண்ட் சைடு பாருங்க, ஃப்ரண்ட் சைடு ஒரு 3/4 இன்ச்சு வெளிப்பக்கம் ஒரு மார்க் போடுங்க. அதே மாதிரி அந்த சைடு வந்து 1 இன்ச்சு மார்க் போடுங்க. அப்புறம் பாருங்க, மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி மார்க் பண்ணுங்க. அப்புறம் பாருங்க, அப்படியே மேல் பக்கமும் பாருங்க ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணிருங்க. பாருங்க, அந்த அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி அதுலேயே அந்த வளைவுகளை அப்படியே கொண்டு வாங்க. அப்புறம் அங்கிருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. 1.5 இன்ச்சுக்கு நாம் அங்கே சக்கை வெட்ட போகிறோம், அதையும் நோட் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்க, இந்த கழுத்துடைய உயரம் வந்து இப்போ மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்ட்ரைட்டாக பாக்ஸ் போட்டுருங்க. முன்னாடி பாருங்க, பேக் பீஸ் இருக்கிற மாதிரியே அந்த கழுத்துக்கான பாக்ஸ் போட்டுருங்க. அப்போது உங்களுக்கு ஸ்ட்ரைட் கிடைச்சிரும். இப்போ வந்து நெக்குடைய லென்த் மார்க் பண்ண போகிறோம். பாருங்க, நெக்குடைய லென்த் வந்துங்க ஃபினிஷிங் லென்த் 6 இன்ச்சு வரணுங்க. ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 6.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணி அப்படியே அந்த ரவுண்டை கொண்டு வாங்க. நாம ஃபினிஷிங்கில் கரெக்டான நெக் ஷேப் கொண்டு வந்துடலாங்க. அப்புறம் பாருங்க, இந்த கிராஸுக்கும் இப்போ 3/4 இன்ச்சு கீழே கிராஸ் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுக்கும் அந்த நெக்குக்கும் அப்படியே ஒரு கிராஸ் கோடு போடுங்க. இப்போ பாருங்க, Apex point மையப்பகுதி கண்டுபிடிக்க போறோங்க. மையப்பகுதி கண்டுபிடிக்கிறதுக்கு பாருங்க, 38 4ஆ டிவைட் பண்ணுங்க. கரெக்டாக 9.5 இன்ச்சுக்கு நீங்க அங்கே ஒரு மார்க் பண்ணுங்க. இந்த 9.5 இன்ச்சுக்கு வர்றதுக்கு நேராக இப்படியே ஒரு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் கோடு போடுங்க. இந்த ஸ்ட்ரைட்டுக்காக கீழே இருந்து 4.5 இன்ச்சு கிடைக்குது. அதே மாதிரி 4.5 இன்ச்சு இந்த பக்கம் மார்க் பண்ணி இந்த ஸ்ட்ரைட் மார்க்கை நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட் மார்க் போடுங்க. இந்த மார்க் தாங்க இந்த ஊக் சைடு ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம டாட் பிடிக்கிற இந்த மார்க்குங்க. இந்த மார்க்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த சென்டர் அந்த கிரீஸ் லைன் போட்டுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து அரை இன்ச்சு இந்த பக்கம் தள்ளி மார்க் பண்ணுங்க. மேல் பக்கம் கிரீஸ் லைன் வந்து சக்கா வெட்டி இருக்கு, அதுக்கு நேராக மார்க் பண்ணிருங்க. இப்போ பாருங்க, கரெக்டான மையப்பகுதி இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். மேலேருந்து 9.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 10 இன்ச்சுக்கு அங்கே கரெக்டாக மார்க் பண்ணுங்க. இதுதாங்க Apex பாயிண்டின் மைய பகுதிங்க. இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது பாருங்க, ஃப்ரண்ட் வந்து அந்த மெயின் டாட்டுடைய உயரம் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா 38 சைஸை வந்து 3ஆக டிவைட் பண்ணானா 12.75 இன்ச்சு வருங்க. 12.75 இன்ச்சு கூட 1 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி 13.75க்கு நீங்கள் கீழ்ப்பக்கம் அங்கே கரெக்டாக மார்க் பண்ணுங்க. பாருங்க, இந்த ஃப்ரண்ட் சைடு மெயின் டாட்டை வந்து நாம இப்போ லென்த் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அதை அங்கே மார்க் பண்ணிருங்க. அப்புறம் பாருங்க, இந்த மார்க் பண்ண இடத்துல கரெக்டாக வீல் மார்க் பண்ணுங்க. பாருங்க, Apex பாயிண்டின் மைய புள்ளிக்கும் இதுடைய மெயின் டாட் லென்த்தான உயரத்துக்கும் இடையில நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா 3.75 இன்ச் கிடைக்குதுங்க. அதை 3ஆ டிவைட் பண்ணுங்க. அப்போ 1.25 இன்ச்சு கிடைக்குங்க. இந்த 1.25 இன்ச்சு அந்த மையப்பகுதியிலிருந்து கீழ்ப்பக்கம் 1.25 இன்ச்சு மார்க் பண்ணுங்க. 3.75 இன்ச்சு கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்து பேக் சைடு மார்க் பண்ணி அப்படியே இந்த 3.75 இன்ச்சை ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க. இதுடைய மைய பகுதி நம்மளுக்கு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுருங்க, கிடைச்சிரும். அப்புறம் பாருங்க, இப்போ 1.25 இன்ச்சு கீழே மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அந்த சைடும் 1.25 இன்ச்சுக்கு நீங்கள் கீழே மார்க் பண்ணுங்க. பாருங்க, 3.75 இன்ச்சில் 1.25 இன்ச்சு நம்ம கீழே மார்க் பண்ணிட்டோன்னா மீதி இருக்கிறது 2.5 இன்ச்சு இருக்குங்க. 2.5 இன்ச்சை அங்கே அப்படியே மார்க் பண்ணிருங்க. இதுடைய பட்டியுடைய அகலம். முன் சைடு பாருங்க, அப்படியே ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணுங்க பட்டிக்காக. பாருங்க, இது முன்பக்க பட்டியின் உயரங்க, சரிங்களா? இப்போ எல்லா இடத்துலையும் கரெக்டாக நீங்கள் வீல் மார்க் போடுங்க. வீல் மார்க் போட்டாதான் பேக் சைடு வந்து நாம இந்த துணியை எடுத்த பின்னாடி நம்மளுக்கு மார்க் எல்லாம் கரெக்டாக கிடைக்கும். எல்லா இடத்துலையும் மிஸ் பண்ணாமல் crease line, centre point, back side பட்டியுடைய அளவு, அப்புறம் Apex point, மேல் பக்கம் கிரீஸ் லைனு எல்லாமே நீங்கள் வீல் மார்க் பண்ணுங்கள். பாருங்கள், பேக் சைடு அந்த கிராஸ் கோடையும் அங்கேயும் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்கும் மேல் பக்கம் ஷோல்டரும் அங்கே மேலே சக்கா வெட்டிடுங்க. சைட்லையும் இந்த கிராஸ் வெட்டி விட்டுருங்க. அப்புறம் இந்த ஆம்போல் பாருங்க, ஒரு அரை இன்ச்சு மேல் பக்கம் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு அரை இன்ச்சு தூக்கி வெட்டுங்க. பாருங்க, எல்லா இடத்தையும் வெட்டி முடிச்சிருங்க. வெட்டி முடிச்சிட்டு பாருங்க, இப்போது இந்த பேக் பீஸை வந்து நம்ம எடுக்க போகிறோம். எல்லா மார்க்கையும் க்ளீனாக பண்ணியிருக்கோமான்னு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. இப்போது இந்த பேக் பீஸ் எடுத்த பின்னாடி பாருங்கள், அந்த கிரீஸ் லைன் சென்டர் லைன் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த கிரீஸ் லைனுக்கு அப்படியே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக கோடு போடுங்க.
சரிங்களா? இப்போ வந்து கீழ்ப்பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு கீழ்ப்பக்கம் தள்ளி எக்ஸ்ட்ரா துணி விட்டு வெட்டி எடுத்துருங்க. கரெக்டாக அந்த மார்க்காக வெட்ட வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் வெட்டி எடுத்துருங்க. கீழ்ப்பக்கம் ஒரு சக்கா வெட்டிருங்க. அதே மாதிரி மேல் பக்கமும் சக்கா வெட்டியிருக்கா கவனிச்சிருங்க. அந்த மேல் பக்க சக்காவையும் கீழ்ப்பக்க சக்காவையும் கரெக்டாக நீங்கள் மடித்து வச்சிருங்க. மடித்து வச்சானா நீங்கள் மார்க் பண்ண இடத்துலையே நம்ம வந்து இப்போது கரெக்டாக கிடச்சிரும். நீங்கள் அப்படியே கிராஸாக ஸ்கேல் வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக நம்மளுக்கு வந்து அளவுகள் எல்லாம் கரெக்டாக பக்காவாக கிடச்சிரும். மெயின் டாட்டுக்கான அகலமும் கிடச்சிரும். எல்லாமே இதில் கிடச்சிரும். மெயின் டாட்டுக்காக மறுபடியும் அளவு எடுக்க தேவையில்லை. அப்படியே கிராஸாக வச்சு கட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, இந்த மெயின் டாட்டுடைய அகலம் எவ்வளோ நம்ம பிடிக்க போகிறோன்னு பார்க்குறோங்க. இந்த மெயின் டாட்டுடைய அகலம் வந்து இவங்க 38 சைஸ் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து 1.3 பாயிண்ட் பிடிச்சா போதுங்க. கரெக்டாக 1.3 பாயிண்டில் நீங்கள் மார்க் பண்ணி அங்கே சக்கா வெட்டிடுங்க. அடுத்தது பாருங்க, இப்போது இந்த Apex point வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அங்கே 10 இன்ச்சுக்கு மார்க் கொடுங்க. அப்புறம் பாருங்க, இந்த ஃப்ரண்ட் சைடு ஊக் சைடு டாட்டுக்கு வந்து நம்ம முதல்ல சக்கா வெட்டி வச்சுருக்கோங்க. அதுக்கு அப்படியே நீங்கள் சக்கா வெட்டி கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஃபினிஷிங் டச் பண்ண போகிறோம். பாருங்கள், ஒரு 1/4 இன்ச்சு ஃப்ரண்ட் சைடில் கட் பண்ணி வீசிருங்க. ஃப்ரண்ட் நெக் சைடு வந்து அந்த லூஸ் வந்து கிடைக்காம டைட்டாக இருக்குங்க. அப்புறம் பாருங்கள், இந்த நெக்கு வந்து அந்த ஷேப் வந்து நம்ம விரும்பின ஷேப்பில் நீங்கள் கரெக்டாக ஷேப் கொண்டு வாங்க. அப்புறம் இந்த முன்பக்கம் இந்த ஷோல்டர் ஃபால் வராமல் இருக்கிறதுக்கு மேல் பக்கம் ஷோல்டரில் ஒரு 1/4 இன்ச்சு கட் பண்ணி விடுங்க. அப்புறம் முன்பக்கத்தை வந்து நாம் குடச்சி கட் பண்ணணும். ரொம்ப குடச்சி கட் பண்ண வேண்டாம். நம்மளுக்கு ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு இங்கே காட்டினா போல் நீங்கள் வந்து அழகாக கட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது வந்து பட்டி cutting, hand cutting, stitching video பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அமைச்சிருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மக்களே, நன்றி கூடி விடைபெறும் உங்கள் NSR Tailor. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.